அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் நான் வசம்பு பொடியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம் நான் சொன்னேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சில டிப்ஸ் வந்து நான் அந்த வீடியோவில் மறந்துட்டேன். ஸோ அதனால் அதனுடைய கண்டினியூஷனாக வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்ததுனால தான் நான் அந்த வீடியோவே போடுறேன். ஓகேங்களா? சிலவங்களுக்கு முகத்தில் வந்து சின்ன சின்ன புள்ளிகள் இருக்கும், அதாவது வேர்க்குரு மாதிரி இருக்கும். அது போகவே போகாது. அது நம்ம முக அழகையே கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அதாவது வசம்பு பொடி. இந்த பொடியை நீங்கள் குளித்ததுக்கப்புறம் டெய்லி கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அந்த முகத்தில் அப்படியே ஒரு தேய் தேய்ச்சிட்டு எண்ணி 3 செகண்ட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு குளிச்சிட்டா போதும். என்னடா 3 செகண்ட்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இது வந்து முகத்தில் போட்டால் மட்டும் எரியுங்க. உடம்புல நீங்கள் வேறு எந்த பகுதியில் போட்டாலும் உங்களுக்கு எரிச்சல் இருக்காது. ஆனால் முக பகுதியில் போடுறப்ப கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். கொஞ்சம் மிளகா பொடி அள்ளி போட்ட மாதிரி தான் ஒரு எரிச்சல் இருக்கும். அதுக்குன்னு நீங்கள் வந்து பயந்துடாதீங்க. ஐயோ இந்த பொடி நம்மளுக்கு ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயந்துடாதீங்க. அது ஒன்றுமே செய்யாது. அந்த புள்ளிகளில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் டெய்லி போட்டிங்கன்னா அந்த ஸ்கின் வந்து உங்களுக்கு நல்லா ஷைனிங் ஆகுறது நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த டிப் கொடுத்தேன். ரெண்டாவது, குட்டி குழந்தைங்களுக்கு ஒரு டிப்பு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யார் வீட்டுக்காவது இப்போ குழந்தை பிறந்திருக்குன்னா இது நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வசம்பு குச்சி கிடைக்கும். இதை என்ன செய்யுங்கன்னா ஏதாவது ஒரு முனையில், இதில் இல்லைன்னா இந்த மாதிரி முனைகளில் ஒரு கேண்டல்லையோ இல்லை அகல் விளக்குலையோ நல்லா காமிச்சிங்கன்னா அது நல்லா கருகருன்னு மாறிடும். தீஞ்சு போன மாதிரி ஃபுல்லாக வந்து கருகிடும். நல்லா அந்த வாட்டி எடுத்துக்கோங்க. வாட்டி எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் எப்போவுமே ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் வாட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கரையிற வரைக்கும் நீங்கள் ஒரு பாக்ஸில் பத்திரமா வச்சுக்கலாம். அது முடிஞ்சால் திருப்பி அகைன் வாட்டிக்கோங்க. ஸோ கொஞ்சமாக எடுத்து நல்லா அது தீயை விட்டு வாட்டி வச்சுக்கோங்க. குழந்தைங்க வந்து குளித்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தாய்ப்பால் கொடுப்பீங்க இல்லையா, இந்த வாட்டி வச்ச அந்த பகுதியை நல்லா உங்கள் தாய்ப்பாலில் விட்டு உரசி எடுத்துக்கோங்க. அப்போ அதில் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை நீங்கள் அந்த கை விரல்களால் எடுத்து பாலாடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சங்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் சங்குன்னு சொல்லுவோம், நிறைய ஊரில் பாலாடைன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த பாலாடையில் வழித்து வச்சுட்டு தாய்ப்பாலில் கலந்து தினமும் இதை கொடுக்கலாம். இதை கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு ஒரு வயிற்று பொறுமலோ வேறு எதுவுமே வராது. ரொம்ப நல்லது. நான் என் குழந்தைங்களுக்குலாம் நான் யூஸ் பண்ணி தான் வளர்த்தேன். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இதை இன்னொரு நேரத்துலையும் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். என்னென்னா சில டைம் வந்து குழந்தைங்க ஏன் அழுறாங்கன்னே நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
அழுதுகிட்டே இருப்பாங்க. அதாவது வீச்சு வீச்சுன்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன் அழுறாங்க, எதுக்கு அழுறாங்க கண்டுபிடிக்க முடியாது. எறும்பு கடிக்குதா என்னென்னமோ செக் பண்ணுவோம். பட் அவங்க வந்து எதுக்கு அழுறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி டைம்லையும் நீங்கள் வாட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தாய்ப்பாலில் கொஞ்சமாக எடுத்து நல்லா உரசிட்டு அந்த பேஸ்ட்டு நல்லா தேய்ச்சி அவங்களுடைய நாக்கில் தடவி விட்டுருங்க. ரெண்டாவது அவங்க தொப்புள்ளையும் கொஞ்சம் வச்சு விட்ருங்க. இந்த ரெண்டு விஷயத்த பண்ணணும். நாக்குலையும் தடவணும், ப்ளஸ் தொப்புள்ளையும் நீங்கள் வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்தில் அவங்க கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வயிற்று பிரச்சனைகள் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியாது. ஸோ அதுவும் அவங்களுக்கு ஒரு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். என் குழந்தைங்களுக்கு நான் அப்படி தான் பண்ணி வளர்த்தேன். ஸோ அது உங்களுக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் இந்த டிப் கொடுத்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா மற்றவங்களுக்கும் சொல்லி நீங்கள் யூஸ் பண்ண சொல்லுங்கள். இன்னும் வேறு எப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.